பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் ஒன்று முடியப்படாதாக கடந்த சில மாதங்களாகவே வெளிவந்த நிலையில் இப்போ அந்த சீரியல் நடிக்கிற நடிகரே உறுதி செய்ததாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு வீடியோ ஒன்று பேசி ஷேர் பண்ணியிருக்காரு. அது எந்த சீரியல், அது எந்த நடிகர் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இன்னில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் சீரியல் தானே பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் வந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றதாக இருக்குது. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா பாக்கியா விட்டுட்டு கோபி ராதிகாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு பாக்கியாவுக்கு தொல்லை மேலே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு பார்த்தோன்னா ராதிகானால தான் தனக்கு வாழ்க்கையிலேயே நிம்மதியே இல்லைன்ட்டு சண்டை போடுறாரு. இந்த நிலையில் காரில் போய்கிட்டு இருக்கும்போது கோபிக்கு திடீர்னு நெஞ்சு வலி வருது. உடனே ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ராதிகா ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே ராதிகாவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க போய்ட்டு ராதிகாட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை ஃபோன் பண்ணுறாரு எடுப்பான்ட்டு. உடனே ராதிகா ஃபோன்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு கோபி என்ன பண்ணுறாரு, பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. பாக்கியா ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்காமல் இருக்காங்க. அதன் பிறகு கோபி வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. அதை எடுத்து பாக்கியா பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே திரும்ப கோபிக்கு கால் பண்ணி எங்கெங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே கோபி நான் அந்த மாதிரி காரில் போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு சொல்லிட்டு அவர் இருக்க இடத்த சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. பாக்கிய செலின்னு போய் எழுப்புறாங்க. செலின்னு எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. உடனே ராதிகா வீட்டில் போயிட்டு பாக்கியா ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க. ராதிகா எந்திரிச்சு வர மாட்டேங்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே பாக்கியா காரை எடுத்துக்கிட்டு கோபியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. கோபி மயங்கி கிடக்குறாரு. மயக்கத்திலே என்ன பாக்கியா வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாக்கியா என்ன பண்ணுறாங்க, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்க இருக்க இடத்துக்கு ஆம்புலன்ஸை வர சொல்கிறாங்க. எழிலுக்கும் ஃபோன் பண்ணி பாக்கியா என்ன பண்ணுறாங்க, அப்பாவுக்கு முடியல, நீ இந்த இடத்துக்கு வாப்பான்னு அவங்க இருக்க இடத்த சொல்கிறாங்க. சரி நான் வரேம்மான்னு சொல்லிடுறாரு. பாக்கியா உடனே கோபியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. எழிலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாரு. அப்பா நல்லாதானமா இருந்தார், என்னம்மா ஆச்சு அப்படின்னு எழில் வந்து கேள்வி கேட்குறாரு. உடனே பாக்கியா இப்போ தான் அப்பாவை டாக்டர் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வந்து சொல்லட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டரும் டெஸ்ட் பண்ணிட்டு வந்து வெளியில் சொல்கிறாங்க, கோபிக்கு அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, அம்மா வீட்டுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை வேணாம், வீட்டில் எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க, காலையில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த ரசிகர் பலரும் கோபி இனிமேல் பாக்கியா வீட்டுக்கே போயிடுவாரா, இனிமேல் பாக்கியாவை ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்க போகிறாரா கோபி அப்படின்னும் பாக்கியலட்சுமி சீரியல் முடிய போதா என பலரும் கேள்வி கேட்டு வந்தாங்க. இப்போ இதற்கெல்லாம் விடை சொல்லும் விதமாக சதீஷ் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லோருக்கும் வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியலானது ஐந்து வருடங்களாக ஒளிபரப்பாகி வருகிறது. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு எபிசோடுகள் கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கிறது. இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ண எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப thanks அப்படின்னும் ரசிகர்கள் கொஞ்ச நாட்களாகவே எதிர்பார்த்திருந்த தருணம் இப்போது நடக்க போகுது. பாக்கியோட குழந்தைகள் பாக்கியா உதறிவிட்டு கோபி பக்கம் சேர்ந்திருக்கிறது பிடிக்கல அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல் எப்போ முடிய போகுது அப்படின்னு பலரும் கேள்வி கேட்டு வந்தாங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இப்போ முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. எது எப்படியோ இந்த சீரியல் முடிவு இனி ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்ட்டு சதீஷ் அவர்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோக்களே ரசிகர்கள் பலரும் பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு ரசிகர் இனியாவது பாக்கியாவை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதற்கு சதீஷ் அவர்கள் ஓகேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சீரியல் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.